Apsara Classic channel. பெண்கள் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக சாஸ்திர குறிப்புகள் சில உள்ளன. அவற்றை பின்பற்றி நடந்தால் சுபமங்கலம் உண்டாகும். பெண்கள் எப்பொழுதும் 3 இடங்களில் குங்குமம் இட வேண்டும். மாங்கல்யம், நெற்றி, முன்வகிடு மத்தி. இது தெய்வீக பண்புகளை பெற்றுத்தரும். குங்கும பொட்டு வைத்தாலே உடலுக்கு நல்லது. தாலியை நூலாகிய சரடில் கோர்த்து அணிவதுதான் சிறப்பு. அத்துடன் தேவையான சங்கிலி முதலியவற்றை அணியலாம். நூலாகிய தாலி சரடில் பஞ்சபூத சக்திகள் அதிகம். தாலி என்பது ஒரு மங்கள பொருள். எனவே அணிகலன்களைப் போல் தினமும் அதை கலற்றி வைப்பதும் மறுநாள் எடுத்து அணிந்து கொள்வதும் தவறு. அது எப்பொழுதும் கழுத்திலேயே இருக்க வேண்டும். காலையில் அடுப்பு பற்ற வைக்கும் பொழுது அக்கினியை வணங்கி இன்று சமைக்கும் உணவினை அனைவரும் உண்டு ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். மாலை வேளையில் அரச மரத்தை வலம் வரக்கூடாது. கோவிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோயில் விளக்கிலேதான் ஊற்ற வேண்டும். தவிர வேறு ஒருவர் ஏற்றி வைத்த விளக்கில் ஊற்றக்கூடாது. முந்தானையை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. இழுத்து சொருக வேண்டும். முந்தானை ஆடினால் குடும்பமும் ஆடிவிடும் என்பார்கள். குத்துவிளக்கு ஏற்றும் போது ஒரு திரி மட்டும் போடக்கூடாது. இரு திரி போட்டு ஒரு முகம் ஏற்ற வேண்டும். தெற்கே பார்த்து நின்று கோலம் போட வேண்டும். போடுகின்ற கோலம் தெற்கு பக்கமாய் முடியக்கூடாது. ஆலயத்தில் சுவாமி கும்பிடும்போது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னெற்றி தரையில் தொட உடல் முழுவதும் தரையில் படுமாறு விழுந்து வணங்க வேண்டும். பெருமாள் கோயிலில் தீர்த்தம் வாங்கும்போது இடது கைக்கும் வலது கைக்கும் நடுவில் முந்தானை துணியை வைத்து தீர்த்தம் வாங்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் குளிக்கும் போது தெற்கு முகமாக உட்கார்ந்து சிறிது மஞ்சளை தேய்த்து முகத்தில் பூசிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும். ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.